எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாங்க, இந்த குக்கரில் வந்து 1/2 கிலோ ஆட்டுக்கறி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை நல்லா கழுவி சேர்த்துருக்கு. இப்போ அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சதை வந்து இந்த மட்டனில் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறலாங்க. தண்ணி ஊற்றி குக்கரை மூடி போட்டு மூடி கரெக்டாக இதை வந்து நம்ம ஒரு 5 விசில் வந்து விட்டு நம்ம ஸ்டீம் எல்லாம் அடங்குனதும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5 விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா மட்டன் வந்து நல்லா வெந்திருக்கு. இதில் நம்ம எலும்பில்லாத கறியை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு அதில் நம்ம இன்றைக்கி மதுரை ஸ்டைல் உப்பு கறி செய்ய போகிறோங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கட்டாயம் செஞ்சு பாருங்கள். எலும்புள்ள கறியை வந்து குழம்பா வைக்க போகிறோம். இதை வந்து ஒன்றாவே சேர்த்து போட்டோம் அப்படின்னா 2 in 1 வேலையாக மட்டன் வந்து வெந்து வந்துடும். இப்போ இந்த கறி எல்லாத்தையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த மதுரை ஸ்டைல் உப்பு கறி பண்ணுறதுக்கு நம்ம அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகு, சோம்பு, மிளகா வத்தல் இதை வந்து இடிகளில் போட்டு இடிச்சுக்கிறேன். உங்கள்கிட்ட இடிகள் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிருங்க. இப்போ மட்டனை வந்து தனியாக எலும்புலாத எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு வடை சட்டியில் எண்ணெய் ஒரு டீஸ்பூன் சேர்த்து 20 சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் இதுக்கு வந்து சேர்க்கணுங்க. கட்டாயம் சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணுங்கள். அப்போ தான் ஆத்தென்டிக் அந்த உப்புக்கறி வந்து நம்மளுக்கு ஸ்டைல் கிடைக்கும். வெங்காயம் சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம பாருங்கள், அங்கே தட்டில் எடுத்து வச்சுருந்ததை இடிகளில் போட்டு நல்லா வந்து அதை இடித்து வச்சுருக்குங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதும் வேக வச்சுருந்த மட்டனை வந்து இதில் வந்து அப்படியே சேர்த்துக்கிறலாம். இப்போ மட்டன் சேர்த்து நம்ம இதில் அந்த மிளகு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறலாங்க. மஞ்சள் பொடி வந்து கிருமி நாசி கட்டாயம் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி இடித்து வச்சுருந்த அந்த மிளகு வந்து பொடியை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரே ஒரு மிளகாய் வத்தல் தான் போட்டிருந்தேன். உங்களுக்கு காரத்துக்கு தக்கன மிளகாய் வத்தலை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஆல்ரெடி வேக வைக்கும் போது போட்டோம், அதனால் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு வந்து செக் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் இதை மூடி போட்டு மூடி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அப்படியே சுருண்டு நம்மளுக்கு வரும். அவ்வளோ மணக்க மணக்க சுவையான மதுரை ஸ்டைல் உப்பு கறி சூப்பராக தயாராகிடுச்சுங்க. இது வந்து சாம்பார் சாதத்துக்கூடையும் சாப்பிடலாம், மட்டன் குழம்போடையும் சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ஏன் ஒரு மிளகு ரசம் வச்சு இதை சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் இருக்கவங்கெல்லாம் உங்களை கட்டாயம் பாராட்டுவாங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சோம்ல தனியாக எலும்பு, அதில் குழம்பு பண்ணிடலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு பொடியே அந்த எலும்பும் கறியுமா எடுத்திருந்ததில் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அந்த குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு நான் வந்து மிக்சியில் வந்து இந்த தக்காளி பழத்தை வந்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சதையும் இதோடு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி இஞ்சி பூண்டு வந்து வேக வைக்கும் போதே போட்டதுனால இப்போ போடணுன்ற அவசியம் கிடையாதுங்க. இது லைட்டாக கொதி வரட்டும். நம்ம வந்து தேங்காய், சோம்பு, சின்ன வெங்காயம் இதை வந்து நல்லா வந்து வலுவலுன்னு அரைச்சி எடுத்துட்டு ஆல்ரெடி இங்கே கொதிக்கிற அந்த குழம்புல வந்து அரைச்சி அந்த தேங்காய், சின்ன வெங்காயம், சோம்பையும் சேர்த்து உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு நல்லா இது வந்து ஒரு கொதி வந்ததும் சைடில் வந்து தாளிக்கிறதுக்கு வந்து தாளிப்பு கரண்டியில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் பட்டை, சோம்பு, வெங்காயம் சேர்த்து நல்லா அது வந்து வதக்கி ஆல்ரெடி இந்த கொதித்த குழம்புல சேர்த்தா அவ்வளோ ஒரு மணக்க மணக்க நம்மளுக்கு ஒரு எலும்பு குழம்பு மதுரை ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த உப்பு கறியும் மட்டன் குழம்பும். கட்டாயம் நீங்களும் இந்த அளவுகளோட செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் கட்டாயம் இது வந்து பிடிக்குங்க. நான் வந்து இந்த தேங்காய் அரைக்கும் போது கசகசா சொல்ல மறந்துட்டேங்க. அதான் கசகசா, சோம்பு, சின்ன வெங்காயம், தேங்காய் இதை சேர்த்து அரைச்சி போட்டுக்கோங்கங்க. அவ்வளோதான். நம்ம வந்து சைடில் வந்து ரசமும் வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் நேற்று மட்டன் குழம்பு, சுட சுட வடித்த வெள்ளை சாதம், நம்ம அருமையாக ரெடி பண்ணியிருந்த உப்பு கறி எல்லாம் தயாராக இருக்குங்க. இந்த அளவுகளோடு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு குடும்பத்தோட சந்தோஷமாக இருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். சைடில் வந்து எப்போதுமே நாங்கள் ஒரு இது நான்வெஜ் வச்சாலுமே அதுக்கு வந்து ஒரு பொரியலும் கட்டாயம் வைப்போங்க. நம்ம இன்றைக்கி வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா பட்டாணி பொரியல் தான். இந்த மாதிரி வெஜிடபிளோடு சேர்த்து சாப்பிடும்போது நம்மளுக்கு எல்லா சத்துக்களும் கிடைக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.